ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் வாழ்த்துகிறேன். மீண்டும் இந்த மன மகிழ்ச்சியான இந்த காலை வேளை உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒருவேளை இந்த காலை வேளை நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம், பிரச்சனை பிரதர், என் ஆத்துமா மட்டும் பெருகிற்று, வெள்ளங்கள் பெருகிற்று, போராட்டங்கள் பெருகிற்று, தப்புவதற்கு வழியே இல்லையா என்று சொல்லி ஒருவேளை கலங்கி கொண்டிருக்கீங்களா? சங்கீதம் அறுபத்தி ஆறு ஒன்றும் தாவீது இப்படி தான் சொல்றாரு பாருங்க, வாசிக்கிறேன். தேவனே என்னை ரட்சியும், வெள்ளங்கள் என் ஆத்துமா மட்டும் பெருகி வருகிறது. அதாவது சில நேரங்களில் வெள்ளப்பெருக்கு வரும் பொழுது வீடுகளை காலி பண்ணிட்டு மொட்டை மாடியில் இருப்பாங்க, இருந்து சத்தம் போடுவாங்க, என்னை காப்பாற்றுங்க, என்னை காப்பாற்றுங்க என்று சொல்லி. வெள்ளம் பெருகி கொண்டே வரும். சென்னை பட்டணத்தில் கடந்த நாட்கள் அப்படிப்பட்ட சம்பவங்கள் இருந்தது. அநேகர் என்ன செய்தாங்க, வீட்டு கீழே காலி பண்ணிட்டு மேல் மாடிகளில் உட்கார்ந்து அங்கேருந்து உணவுக்காகவும் தன்னை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பயங்கரமாக சத்தம் போட்டு அழுகிற காட்சிகளெல்லாம் பார்த்துருக்குறோம். அதே போல் வாழ்க்கையில் வருகிற போராட்டங்கள், பிரச்சனைகள் கூட ஒரு வெள்ளங்கள் போன்ற அனுபவம் தான். அது பெருகி பெருகி வந்து நம்மளை ஆத்மாவை பலவீனப்படுத்திவிடும், சரீரத்தை பலவீனப்படுத்திவிடும். துக்கம் வாழ்க்கையில் அநேக காரியங்களை கொண்டு வந்துவிடும். எனவே தான் தேவ சமூகத்தில் முறையிடுகிறாரு, ஆண்டவரே ரட்சிங்கப்பா, வெள்ளங்கள் போல பிரச்சனைகள் என் ஆத்துமா நெருக்குது, என்னை காப்பாற்றுங்க, எனக்கு வழியே இல்லை என்று சொல்லி தாவீது கதறது தான் இங்கே பார்க்குறோம். இந்த காலை வேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, எல்லா இடம் அடைக்கப்பட்டு விட்டதா? உங்களுக்கு உதவி செய்வேன்னு சொன்னவங்க உதவி செய்யாமல் போய்விட்டார்களா? கலங்காதீங்க, ஆண்டு நோக்கி பாருங்க. இல்லை பிரதர், பிரச்சனை பயங்கரமாக இருக்குது, கடன் பயங்கரமான கடன் பிரச்சனை, இன்னும் தேவைகள் இருக்கிறது, சத்துருக்களை போல உடன் பிறந்தவங்களெல்லாம் நெருக்கிறாங்க, கூட பிறந்தவங்க கூட என்னை எதிரியாக பார்க்குறாங்க, நண்பர்கள் எதிரியாக பார்க்குறாங்க, நான் தப்புவதுக்கு வழியே இல்லை, வெள்ளம் எல்லா பக்கம் சூழ்ந்திருக்குது, அதில் அகப்பட்டன போல காணப்படுறேன்னு சொல்லி கலங்குறீங்களா? தயவு செய்து கலங்காதீங்க, ஆண்டு நோக்கி பாருங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு இந்த காலை வேளையில் ஒரு புதிய வழியை காண்பிப்பார். விசுவாசிக்கிறீங்களா நீங்கள்? என் வாழ்க்கையில் வருகிற அநேக போராட்ட நெருக்கடிகளில் ஆண்டை நோக்கி கூப்பிடுவேன், சொல்லுவேன், நிச்சயமாக எனக்கு ஒரு விசாலமான வழியை தந்திருக்கிறார், இதுவரை தந்திருக்கிறார், நிச்சயமாக உங்களுக்கு தருவார். கலங்காதீங்க, அவர் நோக்கி கூப்பிடுங்க. தாவீதை போல், ஆண்டவரே என்னை காப்பாற்றுங்க, வெள்ளங்கள் பெருகினது போல பெருகி என் ஆத்துமாவை மூழ்கடிக்க பார்க்குது, என்னை உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்வார். ஆமென். God bless you.